Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம், ஒன்றிணையும் பிரதான கட்சிகள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான முரணான கருத்துக்கள், அதிரடி நடவடிக்கைக்கு தயாராகும் அரசு. பிமலிடமிருந்து பறிக்கப்பட்ட முக்கிய அமைச்சு பதவி. யாழில் மாணவிகளுடன் அங்கச்சேட்டையில் ஈடுபட்ட ஆசிரியர், பெற்றோர் எடுத்த நடவடிக்கை. மாதந்தோறும் தர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட போகும் பேருந்துகள். தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. இலங்கையில் தங்கத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, மூன்று லட்சம் பேர் ஆபத்தில். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். புதுக்குடியிருப்பில் கோர விபத்து, நடந்து சென்ற இளைஞனை மோதி தள்ளிய வாகனம். தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் அரசியல் ரீதியாக ஒரு பொதுவான வேலை திட்டத்தில் ஈடுபடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு நேற்று முடிவு செய்திருந்தது. நேற்று இரவு நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தின் பின்னர் கட்சியின் பிரதிநிதிகள் இது தொடர்பாக ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிட்டனர். எனினும் இது தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சி தரப்பில் இருந்து சில சிக்கல்கள் எழுந்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கபீர் காசிம், முஜிபுர் ரகுமான் மற்றும் எஸ் எம் மரிக்கார் ஆகியோர் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் முன்னதாக இந்த கலந்துரையாடல்கள் ஐக்கிய தேசிய கட்சி பொதுச் செயலாளர் தலதா அதுகோரல மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றன. அதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க நேற்றிரவு தனக்கு நெருக்கமான ஒருவருடன் இது தொடர்பில் உரையாடல் மேற்கொண்டுள்ளார். இதன்போது இரு கட்சிகளின் இரண்டு பொதுச் செயலாளர்களின் தலைமையின் கீழ் இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார் என தகவல் வட்டாரங்கள் தெரிவித்தன. உயர் பதவிகளுக்கான நாடாளுமன்ற குழுவின் சமீபத்திய கூட்டத்தின் போது கூறப்படாத கருத்துக்கள் குறித்து தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வு நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குழுவின் எந்த உறுப்பினருக்கும் உள் விவாதங்களை ஊடகங்களுக்கு வெளியிட நெறிமுறை உரிமை இல்லை என்று அமைச்சர் ஹேரத் கூறியுள்ளார். சரிபார்க்கப்படாத தகவல்களை பரப்புவது நாடாளுமன்ற நடைமுறைகள் மற்றும் தேசிய நலன்களை பாதிக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையிடம் ஏற்கனவே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தவறான தகவல்களை பரப்பியவர்கள் மற்றும் ஊடகங்களுக்கு அதை வழங்கியவர்கள் இருவருக்கும் எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இந்தியாவின் உத்தரவின் பேரில் நடத்தப்பட்டதாகவோ அல்லது மூளையாக செயல்பட்டவர் இந்தியாவுடன் தொடர்புடையவர் என்றோ செயலாளர் ரவி செனவிரத்ன எந்த நேரத்திலும் கூறவில்லை என்பதை ஹேரத் இதன் போது தெளிவுபடுத்தினார். எனவே இந்த அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட வலுவான ராஜதந்திர உறவுகளை சேதப்படுத்தும் நோக்கில் கூறப்பட்ட முற்றிலும் தவறான கதை இது என்றும் அவர் தமது உரையில் கூறியுள்ளார். அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவிடம் இருந்து அமைச்சு பதவியொன்று பறிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சுங்கத்தில் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்றே நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெறும் அமைச்சருக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது உசிதமல்ல என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அன்று காலையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் பிமல் ரட்நாயக்கவின் முன்னைய அமைச்சு பதவிகளான போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்டவற்றில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவி மீளெடுக்கப்பட்டு அது அனுர கருணாதிலக்கவுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பிமல் ரட்நாயக்கவுக்கு புதிதாக நகர மேம்பாட்டு அமைச்சு இணைக்கப்பட்டதோடு தற்போது போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாடு உள்ளிட்ட அமைச்சுக்கள் அவரின் கீழ் உள்ளன. யாழில் உள்ள பாடசாலையொன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கும் பெண் மாணவிகளுடன் அதே பாடசாலையில் கற்பிக்கும் ஆண் ஆசிரியர் அங்க சேட்டையில் ஈடுபட்டமை தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பாடசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் பெற்றோர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். யாழ் நகர பகுதியொன்றில் அமைந்துள்ள பாடசாலையொன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கும் மாணவிகளுடன் அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆணாசிரியர் ஒருவர் தொடர்ச்சியாக அங்க சேட்டையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் சில மாணவிகளின் பெற்றோர் பாடசாலை நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்திய நிலையிலும் பாடசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக மாணவிகளுக்கு நடந்த அநீதி தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு செய்த முறைப்பாட்டு அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நெடுந்தூர பேருந்துகள் மாதந்தோறும் தர ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் இந்த ஆய்வுச் சான்றிதழை சரிபார்ப்புக்காக பேருந்தின் உள்ளே வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பெஸ்டியன் மாவட்ட பயணிகள் பேருந்து முனையத்தில் நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகளின் தரத்தை சோதிக்கும் முன்னோடி திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சமீப காலமாக பேருந்து விபத்துகள் அதிகரிப்பதும் அவற்றில் பல மோசமான வாகன பராமரிப்பு மற்றும் செயல்திறனுடன் தொடர்புடையதாக கருதப்படுவதும் குறித்து பொதுமக்கள் மத்தியில் கவலைகள் எழுந்துள்ளதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபாலா தெரிவித்துள்ளார். தற்போது பேருந்துகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே ஆய்வு மேற்கொள்ளப்படும் நிலையில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அடிக்கடி ஆய்வு செய்வது அவசியம் என அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். போக்குவரத்து அமைச்சு ஒரு சிறப்பு குழுவின் மூலம் ஒவ்வொரு வாகனத்திலும் ஆய்வு செய்யப்பட வேண்டிய முக்கிய அம்சங்களை உறுதி செய்துள்ளது. இனிமேல் அந்த குறித்த பட்டியலின் அடிப்படையில் சான்றளிக்கப்பட்ட நிபுணர்களால் மாதந்தோறும் ஆய்வுகள் நடத்தப்படும். பேருந்து உரிமையாளர்கள் இந்த ஆய்வுச் சான்றிதழை பேருந்தின் உள்ளே வைத்திருக்க வேண்டும். மேலும் பயணிகள் கோரினால் அதனை பார்க்கும் உரிமை உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னகோன் மற்றும் பிற சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு டிசம்பர் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி மாத்தறை வெலிகம பலேன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு நான்காயிரம் அமெரிக்க டாலர்கள் என்ற சாதனை அளவை தாண்டியுள்ள நிலையில் இலங்கையில் உள்ளூர் தங்க சந்தை சடுதியாக வீழ்ச்சியடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. இதன் காரணமாக மூன்று லட்சம் பேருடைய வேலைகள் ஆபத்தில் இருப்பதாக அகில இலங்கை நகைக்கடைக்காரர்கள் சங்கத்தின் செயலாளர் ராமன் பாலு சுப்பிரமணியன் எச்சரித்துள்ளார். உலகளவில் தங்க விலை அதிகரிப்பால் உள்ளூர் தங்கத்தின் தேவை ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாக குறைய வாய்ப்புள்ளது. இந்த நிலைமை நீண்ட காலத்துக்கு தொடர்ந்தால் பல நகைக்கடைக்காரர்கள் தங்கள் பணியாளர்களை குறைக்க வேண்டியிருக்கும்.
கொள்வனவாளர்கள் தொடர்ந்து குறைந்து கொண்டே வந்தால் தற்போதைய பணியாளர்களை பராமரிக்க எந்த நியாயமான காரணமும் இல்லை. எனவே ஆட்குறைப்பு தவிர்க்க முடியாததாகிவிடும். இலங்கையின் மிகப்பெரிய பாரம்பரிய வர்த்தகங்களில் ஒன்றான நகை தொழில் ஏற்கனவே சுமார் மூன்று லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை வழங்குகிறது. உலகளவில் ஏற்பட்டுள்ள பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மையே இருபத்தி இரண்டு கேரட் மற்றும் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையில் திடீர் உயர்வுக்கு காரணமாகும். இதுபோன்ற சமயங்களில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான புகலிடங்களை தேடுகிறார்கள். தங்கம் மிகவும் நம்பகமான சொத்துக்களில் ஒன்றாகும். தங்கத்துக்கான உலகளாவிய தேவை அதிகரிப்பே இந்த சாதனை விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையில் கணிசமான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாவது காலாண்டில் நாட்டில் தனியார் துறை ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருந்தாலும் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை சுமார் இரண்டு லட்சம் குறைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் காலாண்டில் நாட்டில் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்து இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்தாகவும் இரண்டாவது காலாண்டில் பதினோரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்து தொண்ணூற்றி நான்காகவும் குறைந்துள்ளதாக திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முதல் காலாண்டில் நாட்டில் தனியார் துறை ஊழியர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு லட்சத்து எட்டாயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து ஆகவும் இரண்டாவது காலாண்டில் முப்பத்தி எட்டு லட்சத்து பதினான்காயிரத்து முன்னூற்றி பதிமூன்றாகவும் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியில் வீதியால் சென்று கொண்டிருந்த இளைஞருடன் வாகனம் ஒன்று மோதி பாரியளவு விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த இளைஞன் புதுக்குடியிருப்பு பிரதேச வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தினை ஏற்படுத்திவிட்டு தப்பிக்க முயன்ற வாகன உரிமையாளர் மற்றும் வாகனம் பிரதேசவாசிகளால் பிடிக்கப்பட்டு புதுக்குடியிருப்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனத்தின் சாரதியினை கைது செய்த புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.